கேக்குதா? தோழர் வணக்கம். ஹலோ.
வணக்கம்.
தோழர், தோழர் கேக்குதா?
தோழர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நிகழ்வின் தொடக்கமாக முதலில் பாடலரங்கம்.
தோழர், தோழர் கேக்குதா? வணக்கம், கேக்குதுங்களா?
பாடலரங்கை சிறப்பிக்க தோழர் KM Marappan அவர்கள் பாடல்களை பாட வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அன்புள்ள தோழர்கள் வணக்கம். பெருமாள் வரனாரு வரலன்னா. வரேன். ஓரா ஓரா தோட்டத்திலே ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா.
தோழர் வணக்கம் தோழர், கேக்குதுங்களா?
அன்புள்ள அனைத்து தோழர்களுக்கு வணக்கம். ஓரா ஓரான் தோட்டத்தில ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன். அந்த கதை நடக்குது நாட்டுக்குள்ள, கொஞ்சம் காது கொடுத்து கேளு. இங்க ஆண்ட கழுத கூட்டம் எல்லாம் பொதி சுமந்தத பாரு. ஊரா ஊரான் தோட்டத்தில ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளைக்காரன். எங்க வீட்டு தோட்டம் கொத்தி கிடக்குது என்ன காய்கறி போட, அந்த ஏகாதிபத்திய கொள்ளைக்காரனிடம் காகிதம் போட்டுத்தான் கேள. சந்தையில கொட்டி விற்க போற, அதை என்ன விலைக்கு விற்க போற? நெத்தி வேர்வைய கொட்டி பாடச்சிட்டேன் அக்கறை சீமான விலைய கேளு. ஊரா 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 ஊரான் தோட்டத்தில ஒருத்தம் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளக்காரன். நெத்தி வேர்வைய நாத்து வேலையில பாத்தியில கொஞ்சம் நாளத்தான் வாரத்தை போட, இப்படி உள்ள விலையே வசதி போட்ட வெள்ளைக்காரர் சொல்ல போல. அட ஆக்கங்காரி சோறு விலைய ஏறிடிச்சான், உடனே தலையாட்ட உள்ளூர் சர்க்காராகும். உலக வங்கிக்கென்ன இந்தியா பட்டாவா? ஊரா ஊரா தோட்டத்தில ஒருத்தம் போட்டானாம் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டானாம் வெள்ளக்காரன். ஆலை தொழிலாளி கூலி தொழிலாளி ஆக்கிய பண்டத்துக்கெல்லாம் இங்கு அந்நிய தேசத்து பெரும் முதலாளி அச்சாரம் போடுறான் அம்மா. அட உலக வங்கியின் கடனுக்கு நாம் உடத்தும் கோமனும் அவனுக்கு. உள்ளூர் ஜனங்க சிறப்பாய் மாறணும், உலக வங்கியை விரட்டி காட்டணும். ஊரா ஊரா தோட்டத்தில ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளக்காரன். அந்த கதை நடக்குது நாட்டுக்குள்ள, கொஞ்சம் காது கொடுத்து கேளு. இங்க ஆண்ட கழுத கூட்டம் எல்லாம் பொதி சுமந்ததை பாரு. ஊரா ஊரா தோட்டத்தில ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா, காசுக்கு ரெண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டான் வெள்ளக்காரன். நன்றி தோழர். பெருமாள் தோழர் வந்துட்டாரு. தோழர் பெருமாள் பாடுங்க.
நன்றி தோழர்.
வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர் பெருமாள் தோழர், வணக்கம். பாடுங்க பாடுங்க. வணக்கம்.
ஆமா. அனைத்து தோழர்களுக்கும் மாலை வணக்கம். மாலை வணக்கத்தோடு வழக்கம்போடு வணக்க பாடலோடு வந்தவர்களை வரவேற்பது தமிழனுடைய பண்பாடு. அந்த வணக்க பாடலோடு இந்த நிகழ்ச்சி துவங்கும். பாடலரங்கம் முடிந்த பின்பு கருத்தரங்கம் துவங்கும். அனைத்து தோழர்களும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ளுமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். நம்ம வந்திருக்கும் தோழருக்கு வணக்கம். ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். நம்ம வந்திருக்கும் தோழருக்கு வணக்கம். அள்ளி மலர் எடுத்து அனைவரையும் கும்பிட்டோம். மல்லிகை பூச்சூடும் மாதர்களை கும்பிட்டோம். ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். முதலில் நாங்க இப்ப சொல்ல வந்தோம் வணக்கம். ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம். முதலில் நாங்க இப்ப சொல்ல வந்தோம் வணக்கம். ஆட்டா ஓட்டும் தோழர்களே நின்று கொஞ்சம் கேளுங்க. விவசாயி தோழர்களே உக்காந்து தான் கேளுங்க. கால் கடிக்க நிக்காத உக்காந்து தான் கேளுங்க. ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். நம்ம வந்திருக்கும் தோழருக்கு வணக்கம். ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம். நம்ம வந்திருக்கும் தோழருக்கு வணக்கம். சந்தனத்தை பூசி கொள்ளுங்கோ, பெரியோர்களை, சிறியோர்களை, தாய்மார்களை, தந்தைமார்களை, நீங்க சந்தோஷமா கதையை கேளுங்கோ, சந்தனத்தை பூசி கொள்ளுங்கோ. பெரியோர்களை, சிறியோர்களை, தாய்மார்களை, தந்தைமார்களை, நீங்க சந்தோஷமா கதையை கேளுங்கோ. ஐயா வணக்கம், ஐயா வணக்கம். முதலில் நாங்க இப்ப சொல்ல வந்தோம் வணக்கம். ஐயா வணக்கம், வணக்கம், வணக்கம். நம்ம வந்திருக்கும் தோழருக்கு வணக்கம். நம்ம வந்திருக்கும் தோழருக்கு வணக்கம். வணக்கப்பாடலோடு இந்த தேசத்தினுடைய இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பல ஆண்டுகளுக்கு முன்னே தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த பேராசிரியர் நவகவி எழுதிய பாடல். அருமையான கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள ஆளு நவகவி ஆசிரியர் அருமையான விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். இலைகள் பின்னி இணைவதனால் ஏற்ற சேலை கிடைக்குது, வண்ணங்களின் கூட்டுருவான் வானவில் கண் பறிக்குது. விதவிதமா பறவைகள் வேடந்தாங்கல் சிறக்குது, மனிதர்களை பிரிக்க வைக்க என்னை இங்கு நேர்ந்தது. சாதி என்றும் வண்ணங்களின் கூட்டுருவா வானவில் கண் பறிக்குது. நதிகள் எல்லாம் ஒன்றிணைக்க நாம் நினைத்தால் இணைக்குது, மலர்கள் கோத்து மாலை ஆக்கி மார்பினிலே தவிழுது. மழை துளிகள் சேர்வதனால் மண்ணின் தாகம் தனியது, மனிதர்களை பிரிக்க வைக்க என்னை எங்கு நேர்ந்தது, என்னை எங்கு நேர்ந்தது. இலைகள் பின்னி இணைவதனால் ஏற்ற சேலை கிடைக்கிறது, வண்ணங்களின் கூட்டுருவா வானவில் கண் பறிக்குது. விதவிதமா பறவைகள் வேடந்தாங்கல் சிறக்குது, மனிதர்களை பிரிக்க வைக்க என்னை எங்கு நேர்ந்தது. சாதி என்றும் மதம் என்றும் இனம் என்றும் மொழி என்றும் மனிதர்களை பிரிக்க வைக்க என்னை எங்கு நேர்ந்தது.
நான்கு மாடு நண்பராக நடந்த காலம் வரையலும் நடுங்கியது சிங்கம் கூட மாட்ட வெல்ல முடியல. பிரித்தாத்தான் இரை கிடைக்கும் என்று எந்த பொழுதிலே நரி துணையால் பகவராக்கி நசுங்கியாது கதையிலே. தந்திரம்தான் தொடருகிறது வேறு வேறு உறவிலே, மொழி என்றும் மதம் என்றும் முகமூடி திரையிலே. பிரிவு பேசி பிறந்த நாட்டை பறிகொடுத்த சரித்திரம் மறந்திடாமல் நெருங்கி நிற்கும் அவசியம் மிக அவசரம், அவசியம் மிக அவசரம். இலையில் பின்னி இணைவதனால் ஏற்ற சேலை கிடைக்குது, வண்ணங்களின் கூட்டுருவா வானவில் கண் பறிக்குது. நன்றி தோழர், அருமையான வரி. பாரத சமுதாயம் வாழ்கவே, ஜெய ஜெய பாரத சமுதாயம் வாழ்கவே. நன்றி தோழர். மாரப்பன் பாட சொல்லு, அடுத்தது பாடுறேன்.
மிக்க மிக்க நன்றி தோழர். தோழர் மாரப்பன் தோழர் நன்றி தோழர், அற்புதமான பாடல்.
Thank you தோழர்.
என்னம்மா?
வர்க்க ஒற்றுமையை வலியுறுத்த தோழர் பாடுங்க. வணக்கம்.
வணக்கம்.
பாடு.
பாதி இடம் சுவரு காட்சி, மீதி இடம் கிணறு காட்சி, வாழும் இடம் குறைஞ்சி போச்சிடோய். தலைய மூட மிளையிழத்தான், கால மூட கிளையிழத்தான், முழுச மூட போர்வ மறுக்குது, முழுச மூட போர்வ மறுக்குது. 30 நாளும் வாழ்க்கை போராட்டம், எப்படி போகும் நமது திண்டாட்டம். 30 நாளும் வாழ்க்கை போராட்டம், எப்படி போகும் நமது திண்டாட்டம். பத்தல பத்தல சம்பளம் பத்தலடோய், வட்டியை நீளுது பாக்கெட்டு பத்தலடோ.
கேட்டுச்சாரு.
பத்தல பத்தல சம்பளம் பத்தலடோ, வட்டிய நீளது பாக்கெட்டு பத்துலடோ. பாதி இடம் கிணறு காட்சி, மீதி இடம் சுமரு காட்சி, வாழும் இடம் குறைஞ்சி போச்சிடோய். தலைய மூட மேல இழுத்தேன், காலை மூட கீழே இழுத்த, முழுசு மூட போர்வ மறுக்குதே, முழுசு மூட போர்வ மறுக்குதே. அவசரத்துக்கு 10 வட்டிக்கு கடனை வாங்குவேன், சம்பளம் இல்ல கையில வாங்கின பாதிய தேடுவான். சம்சாரத்துக்கு மொத்த பணமும் போய் சேரல, சந்தோஷத்துக்கு அவளை பார்த்தா நேரம் சரியில்லை. வெளியில தான் வாழறான், உள்ளுக்குள்ள சாகுறான். மனசு என்னடா மத்தாப்பா அதை கொளுத்துறவன் சர்க்காரா, மனசு என்னடா மத்தாப்பா அதை கொளுத்துறவன் சர்க்காரா. பாதி இடம் கிணறு காட்சி, மீதி இடம் சுவரு காட்சி, வாழும் இடம் குறைஞ்சி போச்சிடோய். தலைய மூட மேல இழுத்தான், காலை மூட கீழே இழுத்தான், முழுசு மூட போர்வ மறுக்குதே, முழுசு மூட போர்வ மறுக்குதே. 1ஆம் தேதி கதவை தட்டுது வீட்டு வாடகை, பின்னாலே என் வீட்டை காட்டுது கரண்ட் பாக்கிய. 1ஆம் தேதி கதவை தட்டுது வீட்டு வாடகை, பின்னாலே என் வீட்டை காட்டுது கரண்ட் பாக்கிய. டியூஷன் படிக்கும் பசங்க இப்போ பீஸு கேக்குது, டியூஷன் படிக்கும் பசங்க இப்போ பீஸு கேக்குது. டியூஷன் பீஸு சேர்த்து காசை கறக்க பாக்குது, டியூஷன் பீஸு சேர்த்து காசை கறக்க பாக்குது. வீதி முழுசும் விளம்பரம் வாங்க மனசு துடிக்கிறோம், வீதி முழுசும் விளம்பரம் வாங்க மனசு துடிக்கிறோம். இருக்கும் பொருளும் மிஞ்சாது நமக்கு அடுத்த சம்பளம் நின்னாக்கா, இருக்கும் பொருளும் மிஞ்சாது நமக்கு அடுத்த சம்பளம் நின்னாக்கா. வரிய போட்டு விலையை ஏத்துறான், வாங்கும் பணத்தை சில்லறையாக்குறான், ஏற சொல்லி ஏணிய பறிக்கிறான், அட வறுமை கோட்டுக்கு கீழே மிதிக்கிறான். பணவீக்கம் பற்றாக்குறை பாதி ஜனம் நட்டாத்துல பாரதத்தின் படகு மூழ்குது. பல போன பிஜேபியின் பொருளாதார கொள்கையில பாதத்தவரி பயணமாகுது, பாதத்தவரி பயணமாகுது. பல போன பிஜேபியின் பொருளாதார கொள்கையில பாதத்தவரி பயணமாகுது, பாதத்தவரி பயணமாகுது, பாதத்தவரி பயணமாகுது. நன்றி தோழர்.
மிக்க நன்றி தோழர். மிக அற்புதமான பாடல்களால் பாடலரங்கை சிறப்பித்த நம்முடைய இருவரும் ஆளுமைகள், புரட்சி பாவலர்கள் தோழர்கள், தோழர் கே.எம். மாரப்பன், கிருஷ்ணகிரி மாவட்ட கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மதிப்புறு தலைவர், நாடக கலைஞர் தோழர் கே.எம். மாரப்பன் அவர்களுக்கும், நம்முடைய தோழர் கே. பெருமாள் அவர்கள், திரைப்பட பின்னணி இசை பாடகரும் கிராமிய இசைக்கலைஞரும் இசையாசிரியரும் திரைப்பட நடிகருமான தோழர் கே. பெருமாள் அவர்கள், ஜோக்கர், வேம்பு முதலிய படங்களின் பின்னணி இசை பாடகர், மிக அற்புதமான முறையிலே தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய தனி சிறப்புள்ள ஆளுமைகளாக இருவரும் ஆளுமைகளும் தினந்தோறும் நம்முடைய பாடலரங்கிலே பாடி நம்மை எல்லாம் ஊக்கப்படுத்தி மகிழ்வித்து வருகின்றார்கள். அவர்கள் இருவருக்கும் நாம் அனைவரின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து நம்முடைய நன்றி மலர்களை காணிக்கையாக்கி பாடலரங்கை நிறைவு செய்கின்றோம். அற்புதமா இருந்தது, சிறப்பாக இருந்தது. மிக்க நன்றி தோழர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you. வணக்கம்.
நன்றி, நன்றி தோழர். தோழர்களே, அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கங்கள். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சென்னை மாவட்டம் ஒருங்கிணைக்கும் போராட்டங்களும் தியாகங்களும் நிறைந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழா இணையவழி கருத்தரங்கில் இன்றைய தினம் 371ஆம் நாள் அமர்வு இனிதே துவங்குகின்றது. இன்று ஒரு தன்னிகரில்லா ஒரு தலைவனை பற்றிய, ஒரு மாபெரும் போராளியை பற்றிய, பெரியவர் வஉசி அவர்களை பற்றிய ஒரு சிறப்பான உரையை நாம் கேட்க இருக்கின்றோம். சமீபத்தில் தோழர் நம்முடைய பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய தோழர் குருசாமி மயில்வாகனன் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு ஆய்வாக மேற்கொண்டு வெளியிட்டிருக்கின்ற சமீபத்தில் வெளிவந்த கேளாத கதை என்ற வஉசி குறித்த அவருடைய சிறை வாழ்க்கை பற்றிய ஒரு ஆவணங்களின் அடிப்படையிலான, பிரிட்டிஷ் ஆவணங்களின் அடிப்படையிலும் காவல்துறை ஆவணங்களின் அடிப்படையிலும் இப்படி திரட்டி முன்வைத்திருக்கின்ற ஆய்வு முடிவுகளாக இருக்கின்ற அந்த கேளாத கதை என்ற 1000 பக்க நூல் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரின் பாராட்டை பெற்ற சிறந்த நூலாகும். அப்படிப்பட்ட அந்த நூலை நமக்கு அறிமுகம் செய்கின்ற முறையிலே தோழர் கதிர் நம்பி அவர்கள் நமக்கு இந்த இணைய வழியிலே நூலறிமுகம் செய்ய இசைந்து நமக்கு ஒப்புதல் அளித்து ஓகை அளிக்கும் வகையிலே அவர் இணைந்திருக்கின்றார். தோழர் கதிர்நம்பி அவர்கள் இந்த அரங்கிலே இதற்கு முன்பும் பல உரைகளை தந்திருக்கின்றார். தோழர் அவர்கள் ஒரு சிறந்த கணினி மென்பொறியாளர், வஉசி ஆய்வட்டத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவர், மிகச்சிறந்த ஆய்வாளர், பல அரிய கட்டுரைகளை தொடர்ந்து எழுதி வரக்கூடியவர். நம்முடைய சமூக விஞ்ஞானம் ஆய்வுகளிலும் அவர் தொடர்ந்து கட்டுரை வஉசி குறித்த சிறப்பு இதழிலே அவர் கட்டுரை எழுதினார். நம்மோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அன்பிற்கினிய தோழர் கதிர்நம்பி அவர்கள் இந்த இனிய தருணத்தில் கேளாத கதை குறித்த கேளாத கதை ஆய்வு நூல் குறித்த சிறப்பான ஒரு அறிமுக உரையை வழங்க இருக்கின்றார். அவரை உங்கள் அனைவரின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று வணங்கி மகிழ்கின்றோம். அதே போல நூலாசிரியர், வஉசி ஆய்வட்டம் சார்ந்த தோழர்கள், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினை சார்ந்த தோழர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று வணங்கி மகிழ்கின்றோம். மிக்க நன்றி தோழர். தோழர் குருசாமி மயில்வாகனன் அவர்களையும் வணங்கி மகிழ்கின்றோம். மிக்க நன்றி தோழர்களே. தோழர் கதிர்நம்பி அவர்கள் உரையை தொடங்க வருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தோழர் வணக்கம். வணக்கம் தோழர், கேக்குதுங்களா?